கலக்கு போவது யாரு அப்படிங்கிற நகைச்சுவை நிகழ்ச்சி மூலமா தமிழ் மக்களுடைய நெஞ்சங்கள்ல இடம் பிடிச்சவர் madurai muthu. இவருடைய மனைவி வையம்மாள் கடந்த பிப்ரவரி மாதம் சாலை விபத்துல பரிதாபமா இறந்துட்டாங்க. மனைவியோட திடீர் மரணத்தால நிலை குலைந்து போன முத்து தற்போது அவருடைய பிரிவை சகிச்சு கொள்ள முடியாம கவலையோட தன்னோட 2 குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வராரு. இந்த நிலையில முத்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல தன்னுடைய மனைவி குறித்து உருக்கமான ஒரு பதிவு விட்டிருக்காரு. அதுல ஊரையே சிரிக்க வைக்கும் தன்னால ஒரு நிமிடம் கூட சிரிக்க முடியலையே அப்படின்னும், அன்புள்ள நண்பர்களே, மனைவி கிட்ட அன்பு காட்டி வாழுங்க. 8 வருஷங்கள்ல என்னுடைய மனைவி இறந்துடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா அன்பு அதிகமா காட்டியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் இருப்பேன். இறப்பு எல்லாருக்குமே உண்டு. என் மனைவிக்கு மட்டும் 30 வயசுல ஏன்? என்னுடைய சின்ன குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சது? இது கனவா மாறும் அப்படின்னு நினைச்சேன், ஆனா ஒன்னும் நடக்கல. என்னுடைய சின்ன மகள் அம்மா பொருளையெல்லாம் சேர்த்து வைக்கிறா. அம்மா வந்ததும் அம்மா கிட்ட தரலாம் அப்படின்னு சொல்றா. இதுக்கு நான் என்ன செய்ய? ஒவ்வொரு நாளும் சாகலாம் அப்படின்னு இருக்கு எனக்கு. ஒரு விபத்துல துக்கம் தாங்காம என் மனைவி இறக்க போனா இந்த 2 குழந்தைகள் மட்டும் இல்லைன்னா எப்போதோ என் மனைவி கிட்ட போயிருப்பேன். நாள் ஒன்றுக்கு 2000 மக்களை சிரிக்க வைக்கிற நான் ஒரு நாள் கூட ஒரு நிமிடம் கூட சிரிக்க முடியல. என் முதல் ரசிகை போயிட்டா, அழகிய மனைவி போயிட்டா, என் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் தொலைஞ்சு போச்சு. இவ்வளவு நாள் நண்பர்கள் ஆறுதலால ஓடியது வாழ்க்கை இனி அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. மேலும் நண்பர்களே, நீங்களாவது மனைவி கிட்ட அன்பா வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழகத்தில் திமுக அதிமுகவை புறந்தள்ளிவிட்டு பார்த்தால் வைகோ தமிழகத்தின் முதல்வராக வந்து அமர்வதற்கு உரிய தகுதிகளை அதிகமாக பெற்றிருப்பவர் என்பதுதான் என்னுடைய மதிப்பீடு.